வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா palaniappa nagar. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் திருமால் நகர் பக்கத்தில் வரும். அதேமாதிரி உன் உண்ணாமலை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லையா, அந்த காலேஜுக்கு பக்கத்தில் வரும். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது இது வந்து செம்மண் பூமி. மூணு அடியிலே உங்களுக்கு பாறை வரும். இங்கே வீடு எடுக்க வந்து ஒரு அருமையான இடம். அதுமாதிரி இந்த சைட்டு வந்து கார்னர் சைட்டு, கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு. கிழக்கு சைடில் வந்து இருபத்தஞ்சி அடி ரோடு, தெற்கு சைடு வந்து இருபது அடி ரோடு. டோட்டலாக எத்தனை சென்ட்டு இதில் இருக்குன்னா நாலே கால் சென்ட்டு இருக்குது. நாலே கால் சென்ட்டு கிழக்கு தெற்கு பார்த்தா கார்னர் பிளாட்டு, செம்மண் பூமி, அருமையான பிளேஸில் இருக்குது. இந்த பிளாட்டுக்கு வந்து பஞ்சாயத்து அப்ரூவல் இருக்குது. சுபா நகர் பக்கத்துலேயே வந்துடும். அந்த சுபா நகர், அந்த பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயிலிருந்து உங்களுக்கு தூரம் வந்து பக்கத்தில் தான். அதே மாதிரி உண்ணாமலை காலேஜுக்கும் பக்கத்துலேயே வந்துடும். திருமால் நகருக்கும் பக்கத்துலேயே வந்துடும். உங்களுக்கு நல்லா அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த இடம் பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட் வந்து மூணே முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. பேசிக்கலாம். அருமையான பிளாட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், corner site. Thank you friends.